தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 5 வசனம் 36. அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, சூழ்நிலை தோல்வி போல இருந்த யவீருக்கு ஆண்டவரே மகள் மரித்து போய்விட்டாள் என்று சொன்ன கேள்விப்பட்ட யவீருவை நீங்க பார்த்து சொன்னீங்க ஆண்டவரே, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொன்னீங்க. இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தோல்வியின் விளிம்பில இருக்கலாம் ஆண்டவரே, எல்லாம் முடிந்தது என்று நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. பிள்ளைகள் பயப்படாதபடிக்கு விசுவாசம் உள்ளவர்களாய் கர்த்தர் பேர்ல விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. அப்பொழுது யவீருவின் மகளை கர்த்தர் ஆண்டவரே உயிரோடு எழுப்பினது போல இன்றைக்கு மரித்து போயிருக்கிற சூழ்நிலைகள் உயிர் பெற்று எழும்பி உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இனி முடியாது என்ற சூழ்நிலையில கர்த்தர் கொடுக்கிற அற்புத செயலுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் அதிசயங்களை நடப்பிக்க போறீங்கப்பா, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அதிசயங்களை நடப்பீங்க. உம்முடைய பிள்ளைகள் பயப்படாதபடிக்கு விசுவாசம் உள்ளவர்களாய் கர்த்தருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாய் கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. அப்பொழுது பலத்த காரியத்தை செய்வீங்க. அதற்காக ஸ்தோத்திரம். அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.